நைட்டு கோடங்கி அந்த வீட்டில், நாங்கள் 2 பேர் இருக்கிற வீட்டில் கோடங்கி ராத்திரி வந்து இந்த சவுண்ட் எனக்கு கேட்டுச்சு. இந்த வீட்டில் இருக்கிற வண்டிக்கேற்ற சக்கரம் கிடையாது, வண்டிக்கேற்ற சக்கரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு கோடங்கி.
கோடங்கி.
அந்த வயசில் எனக்கு அது புரியலை. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு நல்ல அந்த அம்மாவுக்கு josiyam தெரியாது, josiyam மீது நம்பிக்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க வந்து சொன்னாங்க, ரேகா கொஞ்சம் பார்த்து இரு, உங்கள் வீட்டு வாசலில் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. எண்ணி 4வது வருஷத்தில் இன்னைக்கு வரைக்கும் எங்கே போனார், எப்படி இருக்காரு, உயிரோடு இருக்காரா, என்ன மாதிரி அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடையே என்னோட வாழ்க்கை போச்சு.
உங்களோட கணவரை சொல்கிறீங்க?
ஆமாம், என்னோட கணவர்.
என்னாச்சு?
தெரியல, எங்கே இருக்காரு, எங்கே போனார்.
எத்தனை வருஷம்
ஆச்சு? கிட்டத்தட்ட 18 வயசு ஆச்சு என் பொண்ணுக்கு.
18 வருஷமா இல்லையா?
இல்லை, இப்போ சமீபத்தில் தான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். உட்காந்துருக்காரு இல்லைங்களா, blue colour shirt. Kovai, Chennai உட்பட நிகழ்ச்சிகளை நான் வந்து ஜோசிய நிகழ்ச்சி அவரோட பல வாதாடங்கள், ஜோசியமே இல்லை. அவரே சொல்லிட்டாரு, நீங்கள் ஜோசியத்தை நம்பவே மாட்டீங்க மேடம், நீங்கள் கேள்வி மட்டும் கேளுங்க, நீங்கள் தொகுப்பாளினியாக மட்டும் இருங்கன்னு. ஜோசியத்து மீது நம்பிக்கையே கிடையாது. அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு 2ஆம் திருமணம் நடக்கும், நடக்கும்போது என்னை வந்து பாருங்கன்னு அவர் சொன்னார்.
யார் இவர் சொன்னாரா? இப்போ இவர் வந்து உங்களுக்கு ரெண்டாவது திருமணத்தை பற்றி சொன்னாருங்க. 18 வயதில் 18 வருஷம் உங்களுடைய கணவர் இல்லை அப்படிங்கிறீங்க. அந்த தகவல் அவர் தெரியுமா முன்னாலேயே?
தெரியாது அவருக்கு என்னை தெரியும் சார். நான் உங்களை மாதிரி ஒரு உங்களுக்கான வர வேண்டியது வரும், அதுக்கான காலம் வரும், நீங்கள் 2வது திருமணம் பண்ணி நல்லா இருப்பீங்க, அப்போ என்னை வந்து பாருங்கன்னு. நான் பார்க்கல, இன்னைக்கு தான் அவரை பார்க்குறேன்.